வணக்கம், நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங். இந்த வீடியோவில் நீங்கள் எந்த வண்டி பார்க்க போறீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஒரு பத்துக்குள்ளே வச்சுருந்தேன் டாடா ஏஸ். எனக்கு அந்த மாதிரி வண்டி டாடா ஏஸ் தான் எனக்கு என் சந்து சந்து பந்துக்குள்ளே போகிற என் ஏரியாவுக்கு வந்து சூட்டபுளாக இருக்குது, மைலேஜ் செட் ஆகுது, இஎம்ஐ அதுக்கு கட்ட முடியுது அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரியே கொஞ்சம் இந்த இருபத்தி நாலுக்கு ஏற்ற ஒரு பதினாலு ஒன்று கொண்டு வந்திருக்கோம் டாடா ஏஸ்லேயே. இந்த வண்டி தான் அது. ஒரு பத்து வருஷம் தான் கம்மி, ஆனால் வண்டி வந்து அவ்வளோ தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு எஃப்சி வந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் நாலாம் மாதம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் அடுத்த வருஷம் நாலாம் மாதம். இந்த வருஷம் நாலாம் மாதம் எடுத்தது தான். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸுக்கு ஒரு மாதம் கம்மி. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. பாடி உங்களுக்கு வந்து புது பாடி கணக்கு தான். வண்டி தெளிவான வண்டி. ஓனர் ரெண்டு ஓனரு, டிஎன் ஐம்பத்தி ஒம்பது, மதுரை நார்த் ஆர்டிஓஎஸ். வண்டி வந்து இன்ஜின் கண்டிஷன் வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணி காட்டிடுறேன் பாருங்க, தெளிவாக இருந்துச்சு. ஸ்டார்ட் பண்ணுறேன், சவுண்டை கேளுங்க. ரெண்டாவது
நெக்கு சிரிப்பே.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது போர்டுல எடுக்குதுன்னா இன்ஜின் அந்த அளவுக்கு தெளிவா இருக்கு. பேட்டரி சுத்தம் தான், ஆனா அது மூணு சுத்தாச்சும் வாங்கும் டாடா ஏஸ்ல. இது ரெண்டாவது சுத்துல எடுக்குதுன்னா இன்ஜின் கண்டிஷன் பக்காவா இருக்கு. இங்கிட்ட பாடியை கட்டணும்.
தாங்கள் புஜபல பராக்கிரமசாலி போலவே தோற்றமளிக்கிறீர்களே.
ம். அந்த பக்கம் போவா?
ம் அங்கிட்டு கேப்பே இருக்காது. இன்ஜின் கண்டிஷன் பார்த்துருப்பீங்க, பாடி கண்டிஷன் இப்போ வீடியோவில் காமிச்சிருப்பேன். பாடி வந்து புது பாடி தான். உங்களுக்கு டயருமே நாலுமே புதுசு தான். பேட்டரி சுத்தமான கண்டிஷனோட இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுறப்பே தெரிஞ்சிருக்கும். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸும் சொல்லிட்டேன். வண்டி வந்து தெளிவான வண்டி. மா கேபினு தொட்டி எல்லாமே சுத்தமாக இருக்குது. சேஸ்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. மதுரை நம்பரில் ரெண்டு ஓனரில் ஒரு பதினாலு கிடைக்கிறது ரொம்ப சிரமம். இப்போ ரெண்டு ஓனர் தான் ஒரு ஓனர் மாதிரி கிடைக்குது. ஏன்னா எல்லாமே மூணு ஓனர், நாலு ஓனர், அஞ்சு ஓனர் அந்த மாதிரி ஆயிருக்க நிலமையில ஒரு பதினாலு மாடல் ரெண்டு ஓனரில் உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னா நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் உங்களுக்கு கிடைக்குது.
Is it? Is it?
இந்த டாடா ஏஸ் உங்களுக்கு நாங்கள் சொல்கிற ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்.
இந்த
என்ன எனக்கு ரொம்ப ஜாமா தெரியுது, நீ மூடு.
இந்த இருக்கு உங்க சீட்.
டாடா ஏஸ் நம்ம சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறோம். இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா அஞ்சு பத்து பேசிக்கலாம்.
டேய், யாரா நீ திடீர்னு தண்ணிக்குள்ள வந்து?
நீங்க தான் ரேட் பேச நேர்ல வர சொன்னீங்க, அதான் வந்துட்டேன்.
ஃபினான்ஸ்னால இந்த வண்டிக்கு உங்கள் கையில் எண்பது ரூபா டு ஒரு ரூபா போட்டிங்கன்னா பாக்கி ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துருவோம். ரேட்டை ஃபைனல் பண்ணிக்கலாம். அது போக இந்த வண்டி பற்றின டவுட் இருந்துச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு முப்பத்தொம்போது சைபர் நாலு ஐம்பத்தஞ்சு. என் இப்போ நான் நம்பர் தான் அது, சொந்த பர்சனல் நம்பரு. கா எப்போனாலும் கால் பண்ணுங்கள். நான் அவைலபிளாக ஃபோன் அட்டன் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸை கிளியர் பண்ணி நம்ம லொக்கேஷனுக்கு வர்ற வரைக்கும் உங்களுக்கு கைட் பண்ணி கூப்பிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு.
ஒரு டாட்டால ஒரு மைலேஜ் தரக்கூடிய, ஆனால் தோஸ்து வெயிட்டை சமக்கக்கூடிய, சந்துகளுக்கு திரு போய் திரும்புவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு வண்டியான டாடா இன்ட்ரா we thirty தான் பார்க்க போகிறோம். அப்படியே நேரில் வாப்பா, அப்படியே வாப்பா, வண்டியை காட்டு, வண்டியை காட்டு, வண்டியை காட்டு.
பாடுவேன்.
Tata Intra V thirty
Welcome to great Kirikalan magic show.
உங்களுக்காக சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன் அறுபத்தி நாலு மதுரை நம்பர். எஸ், மெயினாக மதுரை நம்பரில் ஒரு இன்ட்ரா we thirty கேட்டுக்கிட்டே இருந்தாங்க நிறைய பேர். அவங்களுக்காகவே தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கோம். டிஎன் அறுபத்தி நாலு ஒய் ஐம்பத்தெட்டு இருபத்தாறு வண்டி நம்பர், இருபத்தி ரெண்டு மாடலு. எஃப்சி வந்து வர ஒன்பதாம் மாதம், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர ஒன்பதாம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி முடிஞ்சு ஒரு வருஷம் லைவ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அப்படியே சைடில் வா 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 வா, டைம் இல்லை, டைம் இல்லை,
டைம் இல்ல.
என்ன என்ன கவர் ஆகுதா அப்படின்னு.
இன்னும் கொஞ்சம் குருசாமி, இப்போ இன்னும் கொஞ்சம் என் டிக்கெட் கொடுத்துரு, நான் ஊருக்கே போயிடுறேன்.
இருபத்தி ரெண்டு மாடலுக்கு தொட்டி வந்து எந்த கண்டிஷன்ல இருக்கோ அந்த கண்டிஷன்லாம் இருக்கு. சுத்தமான பாடியோட இருக்குது. மதுரை பாடி, லோக்கல்ல ஓடுனது தான், ஓன் யூஸுக்கு தான் ஓட்டி இருக்கிறாப்புல. ஸ்டாண்டில் போட்டு ரப்படி அடியே கிடையாது.
அதே பேயில போவான் இலே.
வண்டி தெளிவான வண்டி. டயர் பார்த்தீங்கன்னா பேக்ல ரெண்டு வாழைக்காய் பூசு எடுத்து போட்டிருக்காப்புல. ஃப்ரண்ட்ல வந்து ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் டயர் இருக்கு. அது போக இங்கே அகலக்கரியில தொட்டி அளவுக்கு வச்சது தான், மதுரை டைப்ல சுத்தமாக இருக்கும். இங்கே தான் பாடியை கட்டிடு. இந்த வண்டி இல்லை பூதம் மாதிரி தெரியல, தள்ளி போ.
சொல்லவே இல்லையா சார்? நோ, சொல்லுங்க சார்.
மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வேன்?
இந்த வண்டி கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு தான் ஓடுனது. சுத்தமான இன்ஜின் சவுண்டோட கிளாரிட்டியான தெ தெளிவான பாடி கண்டிஷனு, தொட்டி கண்டிஷனோட, டயர் கண்டிஷனோட ஒரு இன்ட்ரா we thirty TN அறுபத்தி நாலு மதுரை நம்பரில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த சைடு கார்னரில் தெரிகிற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. நிறைய வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்லாமல் மறந்துடுறேன்.
மறந்துருங்களா?
மறந்துடாதீங்கன்னு இல்லை,
மறந்துருங்க.
நான் ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. சரி, ம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
உள்ள போய் பாருங்க.
பொறுப்பா பொறுப்பா. எஃப்எம் ரேடியோக்கு இதெல்லாம் இன்ஜினுக்கு போகிற கேபிள் தான், வேற எதுவும் இல்லை.
நக்கல்யா அவனுக்கு.
எஃப்எம் ரேடியோ இதுல
அட அட அட.
ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாத, போ இங்கிட்டு வா.
சோறு போட்டு.
சரி, ஓகே, சரி, அவ்வளோதான். இந்த வண்டி வந்து கிலோமீட்டர் கம்மியாக ஓடுனால உங்களுக்கு கொஞ்சம் பட்ஜெட் கூட மாதிரி தான் தெரியும். ஆனால் வந்து கிலோமீட்டர் ஓடாத வண்டி ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் புது வண்டியிலேருந்து எனக்கு கம்மியாகணும். ஆனால் கிலோமீட்டர் கொஞ்சம் ஓடி இருந்தால் பரவாயில்ல, ஒரு ஓனர் எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்ல, நான் ரெண்டாவது ஓனர் ஆகிறனாலும் பரவாயில்ல, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எனக்கு அசல்லேருந்து பெனிஃபிட் ஆகணும், வட்டி ஒரு ஒரு லட்சம் கம்மியாகணும் புது வண்டியிலேருந்து அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற வண்டி தான் இந்த வண்டி. ஒரு ரெண்டு வருஷம் ஜாஸ்தி தான், ஆனால் உங்களுக்கு மூணு லட்சம் அந்த இதில் கம்மியாகுது புது வண்டியிலேருந்து அப்படின்றப்ப உங்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் தான் இதை கம்பேர் பண்ணுறப்ப.
உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
இருபத்தி ரெண்டு மாடல் சுத்தமான வண்டி. ஸ்டார்ட் பண்ணி காட்டிடுறேன் பாருங்க. கிளச்சை வேற ஆஃப் பண்ணணும். அந்த ரெண்டு சுத்த ஆகிட்டு மூணாவது சு- சுத்துல வந்து சுண்டி இழுக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும் இன்ஜினு. அதுதான் இன்ஜினோட தெளிவான சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்கறது. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் வண்டி எவ்வளோ சுத்தமானது, வீடியோ அந்த வண்டியை பற்றின வீடியோ போடுறவன் மனசு எவ்வளோ சுத்தமானதுன்னு நீங்கள் அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு. என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்.
இன்ஜின் சவுண்டு மிரட்டலாக இருக்குது. அந்த ரேஸ் பண்ணுறதை விட்டதுக்கப்புறம் அந்த ஆக்சிலேட்டர் பெடலில் ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் அந்த இன்ஜினும் அந்த ஆக்சிலேட்டரோட பெடலோட சேர்ந்து ரிட்டர்ன் ஆகணும் சவுண்டு. அதுதான் இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் சவுண்டு. தெளிவான இன்ஜின் சவுண்டோட இருக்குது. அப்படியே அந்த கிலோமீட்டர் காட்டுருந்தாங்க. இருபத்தெட்டு ஐநூறு சொன்னேன், இருபத்தெட்டு எழுநூத்தி எண்பத்தெட்டு இருக்கு. ஒரு என்ன இரநூத்தி எண்பத்தெட்டு கம்மியாக சொல்லிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, வண்டியை ஆஃப் பண்ணாம வந்துட்டேன். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறது. மதுரை நம்பர்னால கொஞ்சம் பத்து ரூபா கூட தான் சொல்கிறோம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அதை ரேட்டை குறைச்சி பேசி உங்களுக்கு ஃபைனல் பண்ணி தந்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸு இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையிலேருந்து எண்பதாயிரத்துலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும்.
ஏழைங்க துட்டு இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா உங்க கும்பல் கிட்ட மட்டும் துட்டு வந்துகினே இருக்குது. எப்படி செட்டு?
உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற வரைக்கும் நம்ம கையில காசு இருக்கும்.
பாக்கியை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா வண்டிக்கும் நான் சொல்கிற மாதிரி தான். உங்கள் கையில் எண்பது ரூபா டு ஒரு ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபினான்ஸ் எவ்வளோ கிடைக்குன்றதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. பாக்கி உள்ளது ஃபுல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அது கீழே குறையணும்னா உங்கள் ப்ரூஃபை பார்த்து ஃபினான்ஸில் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும், அவ்வளோதான். இந்த வண்டி சொல் ரேட்டு சொல்லிட்டேன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் சொல்லிட்டேன், கிலோமீட்டர் சொல்லிட்டேன், டயர் சொல்லிட்டேன், பாடி சொல்லிட்டேன், அவ்வளோதான். கேபின் சுத்தமாக இருக்குது.
Excuse me.
இந்த ரேட்டை ஃபைனல் பண்ணணும்னா இந்த கார்னர் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் தான் சொன்னேன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, ரேட்டையும் பேசிக்கலாம். உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷனே தெளிவாக பார்த்துட்டு ஃபோனில் முதல்ல ரேட்டை ஃபைனல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நேரில் வந்துடுங்க முடிஞ்ச அளவு. வெயில் சூட்டோடு இருக்கிற கிளைமேட்டில் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் போய் தண்ணியை குடிங்க.
நம்ம ஊர்ல போய் மண்டைய பொளக்குது, அவங்க ஊர்ல எப்படி இருக்குன்னு கேட்டுட்டேன்.
இந்த டாப்பிக்கே வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது போக வீடியோக்கு மறக்காம ச சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் ரெகுலராக வீடியோஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் சேனலுக்குள்ளே வந்து பாருங்கள், நியூ வீடியோன்னு காட்டும். காட்டுச்சுன்னா புது வீடியோ போட்டிருக்கேன்னு அர்த்தம். உள்ளே வந்து பாருங்கள். வீடியோலாம் நம்மளுக்கு பியூராக உண்மையோட வண்டியை விற்கிறதுக்காக விற்கிறதுக்காக இல்லை,
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ஆ, சாரி ரகுவரன்.
சேல்ஸ் பண்ணணும், நல்ல வண்டி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் வளர்றேன். வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வர உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிஷேக், சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங், விளாங்குடி, மதுரை. எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் இல்லை. நன்றி, வணக்கம். ஓவரா ரோல் ஆகுது, முடிச்சு விடு.